ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க அனைவரும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, லைக் மறந்துடக்கூடாது. ஓகே, ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து வீடியோ ஷேர் ஆகும். கமல் சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக கேட்குறேன், பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு கமல் சார் பற்றி நிறைய டாபிக்ஸ்லாம் வந்து இல்லை, ஒரு சில டாபிக்ஸ் தான். அதில் குறிப்பாக Robo Shankar அவர்கள் கமல் சாரை பற்றி பேசின ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு இப்போது. அதை பற்றி நம்ம பேசிடுவோம், ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா Robo Shankar-ஐ பலார்னு அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எதுக்கு அடிச்சாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கத்தாரில் கிட்டத்தட்ட விக்ரம் படத்தை அஞ்சு தடவை ஒன்ஸ் மோர் இருந்து கேட்டு உட்காந்து அலப்பறை பண்ணியிருக்காரு நம்ம Robo Shankar. அந்த வீடியோவே வந்து காட்டி ஒரு பாடலை வந்து கேட்டதுக்கு அலப்பறை பண்ண வீடியோ அவர் பண்ணதெல்லாம் வந்து எடுத்து ராஜ்கமல் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்காரு. அது வந்து கமல் சாரை வந்து போட்டு காட்டிட்டாங்க. இவர் தான் கமல் சார் எப்பயும் பார்க்க போவார்ல, வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்க போயிடுவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கமல் சார் பார்த்துட்டு என்ன ரோபோ ஆட்டம் பயங்கரமாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே பட்டுன்னு ஒரு வந்து அரை பலார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எதுக்கு சார் என்ன இது பண்ணுறீங்கன்னொடனே, என்ன ஆட்டம் இப்படி போட்டிருக்க என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்குற இது ஆமாம் சார் அப்படி சார் பண்ணுவேன்னொடனே, எதுக்கு இப்படி பண்ணுற, நீங்கள் அதெல்லாம் கேட்க முடியாது சார், அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்க நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்க டக்குன்னு நம்ம கமல் சாரை பார்த்தாலே கண்ணை ஒரு மாதிரி ஆஃப் ஆயிடுவாங்க, டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து போயிடுவாங்க. நான் அப்படி கிடையாது, ஃபோட்டோ எடுக்க போனாலே எல்லா ஆங்கிள்லையும் எனக்கு தேவையான ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் வருவேன், அந்த அளவுக்கு வந்து நான் ரசிகன் அப்படின்னு பேசின அந்த வீடியோ நல்ல வைரல் ஆயிருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கும் மனது கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கனத்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ கூட நாயகன் ரீரிலீஸ் வந்து நவம்பர் ஆறாம் தேதி பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒரு ஜீவன் இல்லையே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மிஸ் you ரோபோன்னா, ஆனால் தரமான சம்பவம் ஆறாம் தேதி பண்ணுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் மேலேருந்து எங்களை பார்த்துட்டே இருங்க அப்படிங்கிறது தான். சரி, நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் வந்து நடந்துட்டு இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு பயங்கர எதிர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேல்முருகன் அவர்கள் தமிழக சட்டப்பேரவையில் ஒரு மனு வந்து கொடுத்துருக்காரு, தமிழக வாழ் உரிமை கட்சியுடைய தலைவர். ஓகே, அதில் எப்பயும் போல அவர் கொடுக்குறது தான். பட் ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்கராக இருக்குது. கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து ரொம்ப லோக்கலாக இன்ஸ்டாகிராமில் வந்து அவுத்து போடுறவெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு டிக்னி டிக்னிட்டி இருந்துச்சு, அதை வந்து அப்படியே கெடுத்து விட்டாங்க. போன சீசனாச்சும் ஓரளவுக்கு பரவாயில்லாம பண்ணாங்க கமல் சார் போன சீசன்ட்டு. அதை இந்த சீசன் வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் உள்ளே வந்தோடனே ஹிந்தி சம்மந்தமாக பிக் பாஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து தமிழ் பிக் பாஸும் வந்து பண்ணுறானுங்க. அதனாலேயே நம்ம பிரவீன் காந்தின்னு ஒருத்தர் வந்து டேரக்டர் இருக்காரு, பெல்மெட்டாக இருப்பாருங்க ஃபர்ஸ்ட் சீசன், இந்த இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் வீக்கில் அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருக்க ஹோஸ்ட்லாம் அதை பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார்னு மென்ஷன் பண்ணல. பட் இதுக்கு முன்னாடி இருக்க ஹோஸ்ட்லாம் அதை பண்ணல. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாரு, இவர் தான் பெரிய பிக் பாஸ் நினச்சிட்டு இருக்காரு விஜய் சேதுபதியை. அதனால கண்டஸ்டன்ஸ் பேச டைம் கொடுக்க மாட்டாரு, பேச ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி உண்மையாக அடித்து நகர்த்திட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து கமல் சாருக்கு ஒரு மைலேஜ் ஒன்று கொடுத்தாலும், அவருக்கு மைலேஜ் கொடுக்கறதுக்கு எவனும் தேவையில்லைன்னு வைங்க, பட் இருந்தாலும் சொல்கிறேன், அது வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட இமேஜ் எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அப்போ இத்து போன ஹோஸ்ட்டு, இத்து போன கண்டஸ்டன்ஸ் எப்படியோ போய் தொலைங்கடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நல்ல வேளை கமல் சார் பண்ணல அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ எனக்கு இன்னும் அதிகமாக வருகிறது. அப்படின்னு நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன், சரி பிக் பாஸ் கமல் சார் இந்த வட்டம் வருவார் அப்படின்னு சொல்லிட்டுனா மக்கள் நீதி மய்யத்துலன்னு சொன்னாங்க. ஒரு வருஷம் ஏஐ படிக்க போனால் அதெல்லாம் வரல, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துவாருன்னு சொன்னாங்க. நல்ல வேளை வரல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. So happy for you Kamal sir அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். அடுத்து தீபாவளி பரிசாக கமல் சார் ரசிகர்களுக்கு விருந்து ஏதாவது இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நெருங்கிடுச்சு அக்டோபர் மாதம், என்னங்க நீங்கள் ஏதாவது கிடைக்குமா அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம க்ளோஸாக பார்த்த வரைக்கும் தீபாவளி பரிசாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் ஏதாவது ஒரு அப்டேட் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் படம் பேராச்சும் வந்து ரிலீஸ் பண்ணுங்கள் எங்களுக்கு இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லை இந்தியன் த்ரீ உடைய அந்த யார் ப்ரொடக்ஷனை வந்து வாங்கியிருக்காங்க, ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் நான் கேள்விப்பட்டேன். பட் அதனுடைய அஃபிஷியல் ஏதாவது கன்ஃபர்மேஷன் ஏதோ ஒன்று கமல் சார் ரசிகர்களுக்கு ஒரு விருந்து மாதிரி கண்டிப்பாக கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? அடுத்து நாகார்ஜுனா இருக்கார்ல, அவர் வந்து ஒரு படம் ப்ரொமோஷனுக்கு வரும்பொழுது இந்த குபேரா படத்துக்கு வந்திருந்தார்ல, அப்போ வந்து ஒரு வார்த்தை பேசியிருந்தார். என்னன்னா, நீங்கள் பார்த்துக்கோங்க, விக்ரம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. என்னன்னா எனக்கு பிடிச்சது கமல் சார் தான். அவருடைய விக்ரம் லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், சும்மா கலெக்ஷன் ஸ்மாஷ் பண்ணிருச்சு. அப்போது இவங்க சுடுற அந்த லியோவாக இருக்கட்டும், ஜெயிலர் வடை, இப்போ கூலி வடை, எல்லாமே வடை தான். உண்மையாக ரெக்கார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய விக்ரம் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் கலெக்ஷன், சும்மா ஃபேக்கில் பாக்ஸ் ஆஃபீஸில் வடை சொல்கிறது கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சினிமா மற்றும் ஏஐ ஒரு வரையறை இருக்கும்ல, அந்த வரையறை மீறி சில விஷயங்கள் வந்து பண்ணணுன்றதுக்காக ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து நெருங்கி அவங்ககிட்ட போய் கமல் சார்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோடனே சரி அட்வான்ஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரே வந்து எஸ்ஓஎஸ் அப்படின்ற அந்த ஆப்பை, ஸ்கூல் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இன்னைக்கு கூலிங் கிளாஸ் போட்டு சும்மா டக்கராக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த ஆப் வந்து இப்போ அவைலபிள் ஆன் ப்ளே ஸ்டோர் எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ முடிஞ்சால் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கமல் சார் வந்து அது பயன்படும், சினிமாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.